ஜாலியான சில கொஸ்டின்ஸ் சார். யாரையாவது லவ் பண்ணிருக்கீங்களா? பண்ணிருக்கீங்க?
எப்பயுமேங்க ஓஷோ சொன்னது தான் தெரிஞ்சுக்கணும். ஓஷோ ரெண்டு சொல்லியிருக்காரு, அதை நான் மேடையில் பேசும்போது கூட சொல்லிடுவேன். Words are mine, meaning is yours. நான் வார்த்தைகள் என்னது, அர்த்தங்கள் உங்களுடையது. அதே மாதிரி இன்னொன்னு சொல்லியிருக்காரு, எப்ப நம்ம ஃபீலிங்லேருந்து காமம் என்ற உணர்வு போகிறதோ மரணம் உன்னை பற்றி கொள்ளும் சொன்னார். அப்ப அவர் சொன்னது நமக்கு என்ன புரியுது? காமம்னு இந்த பெண்கள் மற்றவரும் பெண்களோட போய் அதை நினைச்சுக்கிட்டு இருப்போம். அல்ல, காமம் என்பது லவ் டுவர்ட்ஸ் எனிதிங். இந்த ஃப்ளவர் வேஸ் எனக்கு பிடிக்கும், காமம் அது பற்று.
பற்று.
I like this phone, இதெல்லாம் காமம். அந்த தாட் என்னைக்கு ஒன்றை விட்டு போதோ, ரசிக்கும் தன்மை எப்போ போதோ அப்படி வந்து பணமாக போகிறாய்ன்னு அர்த்தம். இதுதான் அவர் சொன்னது. அதனால லவ் என்பது நீங்க சொல்றது வந்து நீங்க சொல்ற லவ்வுக்கே வரேன் நான். நீங்க எதுக்கு வரீங்கன்னு எனக்கு தெரியுது.
யாரையெல்லாம் லவ் பண்ணிருக்கீங்க?
நான் வந்து எல்லாரையுமே லவ் பண்ணுவேங்க முதல்ல. ஆனா பர்டிகுலரா லவ் பண்ணதுன்னு என் லைஃப்ல என்னை சேஞ்ச் பண்ணது வந்து 70 when I was doing my PU. அந்த பெண்மணியால நான் கொஞ்சம் மாறினேன், அதாவது மனிதனாக மாறினேன், இல்லை மிருகமா இருந்தேன் அப்ப. அதுக்கு பிறகு இன்னொருத்தவங்க வந்து இந்த வேதாந்தாலாம் டீச் பண்ணி என்ன அதில் சேர்த்தாங்க. அந்த வேதாந்தா நாலேஜ் தாங்க எனக்கு இன்னைக்கு இருக்கிறது. இன்னைக்கு நான் மனிதனா வாழ்ந்துட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணமே அது. அதே மாதிரி எங்க டப்பிங் யூனியன்ல ஒருத்தங்க இருக்காங்க. அஃப்கோர்ஸ் அவங்க இப்ப டப்பிங் யூனியன்ல இல்லை. அவங்க லைஃப்பை நம்ம பார்க்கும்போது நான் சாதாரணங்க, என் லைஃப் எதிர்ப்பு. அப்ப எதிர்ப்புல இருந்து சமாளிச்சு நிக்குது பாருங்க. திரும்பி ஒரு பொம்பளை பொண்ணோட அந்த பொம்பளை பொண்ணுக்கு நல்ல லைஃப்பை உண்டாக்கி கல்யாணம் பண்ணி இன்னைக்கு நல்லபடியா நிக்குது. எவ்வளவு ஹெல்ப் அது பண்ணுது. அது வந்து என் லைஃப்ல எனக்கு ஒரு சேஞ்ச் ஆச்சு. என்னை சேஞ்ச் பண்ணது வந்து because I was in love with them. அதனாலதான் என் லைஃப்ல நான் முன்னேறினேன். நான் கல்யாணம் ஆச்சு. இப்போ கூட என் ஒய்ஃப்கிட்ட சொல்லுவேன், I am becoming ஓல்டுன்னு சொல்லுவேன். வயசாகிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன்னு சொல்லுவேன். ஏங்க லேடி உன்னை ரொம்ப காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்லுவேன். எப்பவுமே என் மேன் எப்போ உன் ஒய்ஃபை லவ் பண்ண ஆரம்பிச்சானோ அவன் ஓல்டு ஆகிட்டான்னு அர்த்தம்.
அப்போ ஒய்ஃபை லவ் பண்ணா வெளியில யாராவது லவ் பண்றவன் எங்க இருக்கான்?
அது இல்லைங்க, யங் அது வந்து இது நீங்க கேட்கறது வந்து இம்மிடியட் அப்படிதான் கேட்பீங்க. பட் அது அல்ல, யங் ஓல்டுக்காக அது வந்து ஒரு சேயிங் இருக்கு ஆங்கிலத்துல. When you start loving your wife you become old.
ஓ,
ஏன்னா ஷோல்டர் தேவைப்படுது.
கரெக்ட்.
இப்போ நான் என் வீடை விட்டுட்டு இங்க வந்து உட்காந்துருக்கேன்னு பேசிக்கிட்டு இருக்கேன்ல, என் ஒய்ஃப் மேல எனக்கு நம்பிக்கை.
There are about 10 to 12 points how you must behave with wife. அது வேற. பட் என் ஒய்ஃப் உண்மையிலே எனக்கு கிடைச்ச பெரிய வரப்பிரசாதம் அதெல்லாம் சொல்றாங்க. அதுக்கெல்லாம் மேலே ஒரு படி மேலே. ஏன்னா எங்க சுத்தினாலும் இங்கே தான் வரணும். அது எங்க ஐயா கிட்ட நான் கத்துக்கிட்டு பாருங்க. இதெல்லாம் it's not a small thing. நம்ம சொல்றது லவ்ன்றது ரொம்ப சிம்பிளா கேட்டுட்டீங்க. லவ்ன்றது அது ஒரு பெரிய பெரிய சப்ஜெக்ட்டுங்க. அது you cannot just like that love, இல்லையா? But if I say I love யூனா, நான் உங்களை உங்க முகத்துலயோ இல்லை உடம்புலையோ இல்லை உங்க பேச்சுலையோ எதுலையோ ஒன்று அட்ராக்ட் ஆகி தான் சொல்றோம் இந்த லவ்ன்றது. எல்லாருமே நினைக்கிறது லவ்னு ஒன்று இதுக்குத்தான் லவ் அப்படின்னு அல்ல, வேற ஏதோ ஒன்று இருக்குதுல.
பிஎல் படிச்சிருக்கீங்க, cinema வை தவிர வேறு ஏதாவது இலக்கு இருந்ததா?
அதான் உண்மை கிடையாது. பிஎல் படிச்சதே இலக்கு இல்லாம படிச்சேன். நான் டிகிரியை முடிச்சுவிட்டு வெளியே உட்காந்துருந்தேன் பால்கனில். எங்கள் கடைசி வீட்டில் இருக்கிற தண்டபாணின்னு கோயம்புத்தூர் மாணவர் அணியில் இருந்தார். அந்த சகோதரர் வந்து செகண்ட் இயர் பண்ணிட்டு இருந்தாருன்னு நினைக்கிறேன். அவர் என்ன பார்த்தாரு, ஏங்க ரவி சார் என்ன பண்ண போறீங்க, ஸ்கூலிங் முடிச்சிட்டீங்களே என்ன பண்ண போறீங்க, காலேஜ் முடிச்சிட்டீங்களே என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டாரு. அடோனோ லா பண்றீங்களான்னு கேட்டாரு. பண்றேன். ஏன்னா நான் I was vexed with, நான் MA school of social work பண்ணணும்னு சொல்லி கிளப் அது இப்பவும் இருக்கு காசா மேஜர் ரோட்ல. அவங்க இதில் போய் அப்ளை பண்ணியிருந்தேன். கேசி ஜார்ஜ் தான் பிரின்சிபல். பட் அவர் வந்து பயஸ்டா இருந்தார். ஓப்பனா சொல்றேன் நான். அவர் ஏன்னா கேரளைட்டு, அதனால கேரளைட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரு. அதனாலதான் என்ன ஃபெயில் பண்ணி விட்டாங்க. இல்லைன்னா I was man got first mark எல்லாத்துலேயுமே. சின்னின்னு என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தார். அவர் அங்கே படிச்சதுனால எனக்கு கூப்பிட்டு போனார். அப்ப வருஷம்தான், அந்த வருஷம்தான் அது யூனிவர்சிட்டியோட அஃபிலியேட் ஆக்கி எம்ஏ வாக்குறாங்க. அது வரைக்கும் எம்ஏ இல்லை, அது ஒரு டிப்ளமோ கோர்ஸ் மாதிரி, ஸ்கூல் ஆஃப் சோஷியல் ஒர்க். எனக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் ரொம்ப இருந்ததுன்னு அப்பவே சேர்ந்தேன். சேர்க்க உள்ள ஏன் போயிடுச்சு. cinema நடிக்கிறதுன்றது ஓகே, அது எங்க லைஃப்ல இன் பிளட் அது. அப்ப இவர் வந்து பார்த்துட்டு நீ லா சேர்த்துக்கிறியான்னு கேட்டாரு. சேர்றேன்னு சொன்னா அவர் சேர்த்து விட்டு தான் லா காலேஜ். லா காலேஜ் சேர்ந்த உடனே நமக்கு படம் வேற வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் உயிர் உள்ள ஒரு விஷயம் இதனால வந்தோன்னே then I went to cinema. அப்புறமா இதை விட்டுட்டேன். அதாவது எப்பயுமே சொல்லுவேன், ஏன்டா லா விட்டேன்னு கேட்பாங்க. லாலாம் நான் உள்ள ஒழுங்கா 4 வருஷம் படித்தேன், 3 வருஷம் தான் படிக்கணும், நான் 4 வருஷம் படித்தேன்.
சட்டம் எனக்கும் தெரியும்.
ஆனால் அதில் பார் கவுன்சில் மெம்பர் ஆகணும்னு சொன்னாங்க. நான் அதுக்கு பதில் எங்கள் cinema வில் இருக்கிற பார்ல மெம்பர் ஆகிட்டேன், அதனால போச்சுடான்னு சொன்னேன்.
பட் லா காலேஜ் படித்ததுனால நான் ஆண்மகனானேன். ஆமையா ஃபேஸ் பண்றதுக்கு தைரியம் வந்ததுக்கு லா காலேஜ் தான் காரணம். இப்பவும் என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. லைக் ரூபர்ட் பர்னபாஸ் இருக்கான், ராஜமாணிக்க சார் இருக்காரு, அமல்நாதன் இருக்காரு, சிவா இருக்கான், என் மாப்பிள்ளை, நிறைய பேர் இருக்காங்க. நாங்கள் எல்லாருமே ஃபைன் ஆர்ட்ஸ் போய் நான் கற்றுக் கொடுத்தேன் லா காலேஜில். இந்த கூத்தாடி விஷயத்தை கற்றுக் கொடுத்ததே நான் தான். அதுக்கு பேரு எங்களுக்காக எங்களுக்கு பேரே கூத்தாடி கும்பல்னு வச்சாங்க.